வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் பக்கத்தில் இருக்கிற மாலிபு டெம்பிளுக்கு வந்திருக்கிறோம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இன்றைக்கி நம்ம இங்கே நிற்கிறது வந்து எங்கே இருக்கோம்னா, அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலிஸ் அங்கே பக்கத்தில் மாலிபு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற மாலிபு கோவில். இது சொல்கிறதே மாலிபு டெம்பிள்னு தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து கோயிலோட பேர் எழுதி போட்டிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி டெம்பிள். இந்த கோபுரம் இங்கே உள்ளே போனோன்னா இது வெங்கடேசனை தரிசிக்கலாம். நம்ம முதல்ல போக போகிறது வந்து இதுக்கு பக்கத்தில் இன்னொரு கட்டிடம் இருக்குது, கோயில் இருக்குது. அங்கே பிள்ளையார், முருகன், சிவன் எல்லோரும் இருக்காங்க. அங்கே முதல்ல போயிட்டு இங்கே வரலாம். நம்ம இப்போ நம்ம போக போகிறது வந்து பக்கத்துலேயே இருக்கிற கோயில். அதாவது பிள்ளையார், முருகன், சிவன், பார்வதி எல்லோரும் இங்கே இருக்காங்க. அந்த கொடிமரம் தான் இங்கே நம்ம பார்க்குறோம். பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு கோயில்களாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மாலிபு ஹிந்து டெம்பிள். அதாவது வீக் டேஸில் திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலையில் 9 மணிலேருந்து 12:30 வரைக்கும், அப்புறம் சாயங்காலம் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் முழுக்க முழுக்க, அதாவது காலையில் 9:30லேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். வாங்க உள்ளே போகலாம். இந்த கோயில் இருக்கிறது வந்து சுற்றி குன்றுகள் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான இடம். அந்த பச்சை நிற அந்த கதவு வழியாக தான் நம்ம உள்ளே வரணும். நிறைய கார்கள் பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடம் நிறைய இருக்குது இங்கே. கோயிலுக்குள்ளே நுழையிறோம். நேரடியாக நம்ம மூலஸ்தானத்தை எடுக்க போகிறதில்ல, நான் கொஞ்சம் தள்ளி இருந்து தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் ஒவ்வொரு சந்நிதியும். வாங்க உள்ளே போகலாம். அற்புதமான ஒரு கட்டுமானம், அவ்வளோ அமைதியாக, ரொம்ப ரொம்ப ஒரு தெய்வீக அலைகள் நிரம்பிய இடமா இருக்குது இது. முதல்ல விநாயகரை வணங்கிக்குவோம். விநாயகர் சன்னதி, முதற்கடவுள் விநாயகரை வணங்கிக்கலாம். இங்கே எல்லா விசேஷங்களும் ரொம்ப அற்புதமாக நடக்கும். தைப்பூசம்னா காவடி எடுப்பாங்க, தீபாவளி, பொங்கல், சிவன் ராத்திரி எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மக்கள் வருவாங்க.
எவ்வளோ அமைதியாக எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இன்னும் சில சந்நிதிகள் வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பிள்ளையார் சன்னதியை ஒரு சுற்று வந்திருக்கிறோம். அடுத்தது இந்த பக்கம் இந்த சன்னதி வந்து சிவன் சன்னதியை சுற்றி வந்துட்டுருக்கோம். நந்தி பகவான் இருக்கார். இந்த பக்கம் நம்ம இப்போ சிவன் சன்னதியை கொஞ்சம் தள்ளி இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். வலது பக்கம் பிள்ளையார் இருக்கார், சிவன் இருக்கார், சிவலிங்கம். வணங்கிக்குவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ரெண்டு பக்கமும் ரெண்டு மகன்களை வச்சுக்கிட்டு இருக்கார் இங்கே சிவன். சிவனுக்கு அந்த பக்கம் பிள்ளையார், இந்த பக்கம் முருகன். முருகன் வள்ளி தேவசேனா சமேத முருகனை தரிசிக்கலாம். கொஞ்சம் தள்ளி இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். வள்ளி தேவசேனா சகித சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். கையில் வீணையோட அன்னை சாரதா தேவி, சாரதாம்பாள் தரிசனம் பண்ணிக்குவோம். ஞானமும் பக்தியும் கூடும். உற்சவமூர்த்திகள் நடராஜர், சிவகாமி அம்மை, பிள்ளையார், ஐயப்ப சுவாமி, முருகன், வள்ளி தேவசேனா எல்லாரும் இருக்காங்க. எல்லாரையும் தரிசனம் செய்து கொள்வோம். அன்னை பார்வதி தேவி, பார்வதி மாதா வணங்கிக் கொள்வோம். அந்த பக்கம் நவகிரகங்களும் இருக்காங்க. இந்த கோயிலிருந்து பக்கத்துலேயே அடுத்தாப்புல வெங்கடாஜலபதியை போய் தரிசிக்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம முதல்ல முன்பக்கம் அந்த கோபுரத்தை பார்த்தோம். இந்த பக்கம் பக்கவாட்டில் இருந்த இந்த கோயிலுக்கு வந்தோம். இப்போ இந்த பக்கம் பக்கவாட்டிலேயே வழி இருக்குது, படிகள் இருக்குது, ஏறி போகலாம் நம்ம. இங்கே கொடிமரம் பாருங்கள். கோபுரத்தை தாண்டி உள்ளே வந்திருக்கிறோம். நாலு பக்கமும் சன்னதிகள் இருக்குது. ராமர் சன்னதி, கிருஷ்ணர் சன்னதி, மகாலட்சுமி சன்னதி. இப்போ இந்த இடத்துல இருக்க படிகள் வழியாக தான் போகிறோம். ஆனால் நம்மளால் மூலஸ்தானத்தில் நமக்கு எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்காது. அதனால் இங்கே உள்ளே போகிறது மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். படி ஏறி உள்ளே வரோம். இங்கே தான் வெங்கடாஜலபதி சன்னதி இருக்குது.
I understand. I got that. Okay. Okay, okay. இந்த பக்கம் ஆழ்வார்கள் திருவுருவங்கள் இருக்குது. கருடாழ்வார் இருக்கார். இந்த பக்கம் கண்ணாடியில் தரிசனம் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள். வெங்கடாஜலபதியை பார்த்துருப்பீங்க. அற்புதமான ஒரு தரிசனம். அத்தனை அமைதி, அத்தனை தெய்வீக அலைகள், அவ்வளோ நல்லா பராமரிக்கிறாங்க. கடல் கடந்து வந்து இங்கே நம்ம கோயில் கட்டி அதை வந்து மக்கள் வந்து வழிபடுறதை பார்க்குறப்போ ரொம்ப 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 மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த கர்ப்பகிரகத்தை சுற்றி, இந்த மூலஸ்தானத்தை சுற்றி 4 பக்கமும் சந்நிதிகள் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே அர்ச்சனை செய்யலாம். லட்டு, அதை பற்றின விவரங்கள் எழுதி போட்டிருக்காங்க. திருப்பதியில் கிடைக்கிற மாதிரி லட்டு கூட வச்சுருக்குறாங்க. அப்படி இறங்கி 4 பக்கமும் முதல்ல ராமர் சன்னதி. ராமர் வந்து சீதா தேவி லக்ஷ்மணர் சகிதமாக இருக்கிறாரு. வாங்க வணங்கிக்குவோம் அவரை. ராம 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 ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. அனுமாரும் இருக்கார் வணங்கின கோலத்தில். அப்படியே சுற்றி வந்து நேர ஒரு அடுத்த சன்னதிக்கு போகலாம் வாங்க. ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் சன்னதிக்கு வந்திருக்கிறோம். ராமர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல இருக்காங்க ஸ்ரீதேவி மகாலட்சுமி. எல்லா நலங்களும் கிடைக்க மகாலட்சுமியை வேண்டிக்குவோம். ரெண்டு பக்கமும் யானைகள் இருக்குது பாருங்க. நல்லா வேண்டிக்கலாம். அற்புதமான ஒரு தரிசனம். அழகு திருக்கோலம், 4 திருக்கரங்கள், அமர்ந்த திருக்கோலம். அற்புதம் அற்புதம்.
இந்த பக்கம் ஆண்டாள் சன்னதி. பக்திக்கே இலக்கணமாக விளங்குகிற ஆண்டாளை, ஸ்ரீ ஆண்டாளை தரிசனம் செய்து கொள்வோம் வாங்க. அழகு திருக்கோலம். ஆண்டாளை வணங்கிக் கொள்வோம். ஸ்ரீ ஆண்டாளை வணங்கி அவரது அன்பையும் அருளையும் பெறுவோம். நின்ற திருக்கோலம் வணங்கிக் கொள்வோம். எதிர்த்தாப்புல கிருஷ்ணர் சன்னதி. கோகுலாஷ்டமி பூஜைகள் நடந்துட்டுருக்கு. அபிஷேகம்லாம் ஆயிடுச்சு, அலங்காரம் ஆயிட்டுருக்கு. சந்நிதி திறக்கிறாங்க. சரியான நேரத்துக்கு வந்துட்டுருக்கோம் நம்ம. கிருஷ்ணர் எதிர்த்தாப்புல கண்ணை திறந்து பார்க்குறாரு நம்ம. அற்புதம், அற்புதம். இங்கே நடக்கிற பூஜைகளை வந்து நான் இன்னொரு தனி வீடியோவாக எடுக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் அவங்க மனசில் நினச்ச நல்லதெல்லாம் நடந்து எல்லாரும் என்னன்னைக்கும் நல்லா இருக்கணும். நாங்களும் எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.